Madam,
ம், யாருங்க? யார் வேணும் உங்களுக்கு?
இங்கே சிங்கிள் ரூம் காலியாக இருக்குன்னு கீழே கேட்டில் டூலெட் போர்டு பார்த்தேன். அதான் ஒரு முறை ரூமை பார்த்துட்டு போகலான்னு வந்தேன்.
ஆமாங்க, ரூம் இருக்கு. நீங்க பேச்சுலரா?
ஆ, பேச்சுலர் தான்.
சரி, உங்க கூட இங்க எத்தனை பேர் தங்குவாங்க?
நான் ஒருத்தன் மட்டும்தான்.
அப்படியா? ரெண்ட்டு எட்டாயிரங்க. உங்களுக்கு ஓகேங்களா?
அப்படியா? எட்டாயிரம் ரூபாயா?
ஆமா, அது ஃபுல் ஃபர்னிச்சர் ரூம். அந்த ரூம்ல பெட்டு, ஏசி, வாட்டர் ஹீட்டர் கூட இருக்கு.
ம்,
உங்களால இந்த வாடகை கொடுக்க முடியும்னா ரூமை இப்பவே பார்க்கலாம்.
சரிங்க. நான் ஒரு முறை ரூமை பார்த்துட்டேன்னா அப்புறம் கன்ஃபார்ம் பண்ணிடலாம்.
சரி இருங்க, நான் போய் கீ எடுத்துட்டு வந்துடுறேன்.
ஆ, சரிங்க மேடம்.
ம், வாங்க போலாம். இதாங்க ரூமு. நீங்க உள்ள போய் ஒரு தடவை செக் பண்ணிக்கோங்க.
ம், எல்லாம் ஓகே தான் மேடம். இங்கே கிச்சன் இல்லையா?
இல்லைங்க, கீழே போர்டில் கிளியரா போட்டிருக்கே, பார்க்கலையா? இந்த ரூம்ல கிச்சன் எல்லாம் தனியா இல்லைங்க. சாப்பாடெல்லாம் ஹோட்டல்ல பார்த்துக்கிட்டு தங்கறதுக்கு மட்டும் ரூம் தேடுவாங்க இல்லைங்களா? அந்த மாதிரி ஆளுங்களுக்கு தான் இந்த ரூம் செட் ஆகுங்க.
ஓகே மேடம், ரூம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. ஆனால் ரெண்ட்டு கொஞ்சம் கம்மி பண்ணிங்கன்னா நல்லாயிருக்கும்.
இல்லைங்க, நார்மலா இங்க பேச்சுலர்ஸ்க்கு இந்த மாதிரி ரூம் எல்லாம் பத்தாயிரத்துக்கு கம்மியா கிடைக்காது. ஆனா நீங்க ஒருத்தர் தான் தங்க போறதுனால ரெண்ட் எட்டாயிரம் ரூபான்னு சொன்னேன். அப்புறம் அஞ்சு மாசம் அட்வான்ஸ், அப்புறம் மெயின்டெனன்ஸ் ஐநூறுரூபா தரணுங்க.
அப்படியா? சரிங்க மேடம். நான் பக்கத்தில் இருக்க ஏடிஎம்க்கு போய் டக்குன்னு பணத்தை எடுத்துகிட்டு வந்துடுறேன்.
அப்படியா? சரி, நீங்க கொஞ்சம் சீக்கிரமா போய் எடுத்துட்டு வாங்க. எதுக்குன்னா உங்களுக்கு முன்னாடி ரெண்டு மூணு பேர் வந்து கேட்டுட்டு போயிருக்காங்க. அவங்களும் ஃபோன் பண்ணி எனக்கு இன்னைக்கு அட்வான்ஸ் தரதா சொல்லியிருக்காங்க. நீங்க லேட் பண்ணீங்கன்னா வீடு அவங்களுக்கு கொடுத்துருவேன்.
இல்லை வேணாம் மேடம், இந்த ரூம் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு. இந்த ரூமை விடுறதுக்கு எனக்கு மனசே வரல மேடம். நீங்கள் யாருக்கும் கொடுத்துறாதீங்க.
ம்,
நான் இப்போ உடனே போய் பத்து நிமிஷத்தில் அட்வான்ஸ் பணம் மொத்தத்தையும் கொடுத்துட்றேன்.
சரிங்க, கொஞ்சம் சீக்கிரமா வந்துருங்க. அது இருக்கட்டும், நீங்க என்ன வேலை பார்த்துட்டு இருக்கீங்க?
நான் ஐடியில் வேலை பார்க்குறேங்க.
ஓ அப்படிங்களா? சரி, சீக்கிரம் போயிட்டு வாங்க.
ம்.
சரி மேடம், நான் சீக்கிரம் போய் பணத்தை எடுத்துகிட்டு வந்துடுறேன்.
சரி, நீங்க வரும்போது ஐடி ப்ரூஃப் ஜெராக்ஸ் எடுத்துட்டு வாங்க.
ஆ சரி மேடம்.
ம்.
மேடம்.
ம். என்னங்க, அட்வான்ஸ் பணம் எடுத்துட்டு வந்துட்டீங்களா?
ஆ எடுத்துகிட்டு வந்துட்டேன் மேடம். ம்.
ம். இதுல நாற்பதாயிரம் ரூபாய் கரெக்டா இருக்குங்க.
இந்தாங்க மேடம், என்னோடய ஐடி ப்ரூஃப் கேட்டிருந்தீங்க, அதோட ஜெராக்ஸ்.
ம். சரி, கொஞ்சம் இருங்க, நான் உள்ள போய் ரூம் கீ எடுத்துட்டு வந்துடுறேன்.
ம் சரிங்க மேடம்.
ம். இந்தாங்க. இன்னும் ரெண்டு நாள்ல அக்ரிமெண்ட் சைன் பண்ணி கொடுத்துடுறேன்.
ம்.
உங்களுக்கு வேற ஏதாவது ஹெல்ப் வேணும்னா என்கிட்ட கேளுங்க.
ஆ சரிங்க மேடம்.
சரி, நீங்க எப்போ குடி வரலான்னு இருக்கீங்க?
ஆ நாளைக்கே வந்துடுறேன் மேடம்.
சரி, காலையில உங்களுக்கு ஏதாவது ஹெல்ப் தேவைப்பட்டா என்ன கூப்பிடுங்க.
கண்டிப்பாக மேடம், thank you.
ம்.
அப்பாடா, ஒரு வழியாக நல்ல ரூமாக கிடச்சிருச்சு. சரி, சீக்கிரம் ரெடியாகி ஆஃபீஸ்க்கு போவோம்.
என்னம்மா, இன்னைக்கு காலேஜ்ல இருந்து ரொம்ப சீக்கிரமா வந்துட்ட போல இருக்கு.
ஆமாமா, எனக்கு எனக்கு காலேஜ்ல கிளாஸ் ஹாஃப் டே தான் இருந்தது.
அப்படியா?
ம்.
சரி, உனக்கு ஏதாவது சாப்பிட எடுத்துட்டு வரவா?
வேண்டாமா, வரும்போது இப்பதான் கேன்டீன்ல சாப்பிட்டு வந்தேன்.
அப்படியா? ஏய், பார்க்கவே ரொம்ப டயர்டா இருக்கேடி. காஃபி போட்டு தரவா?
வேண்டாமா, நான் ஏதாவது கூல் ட்ரிங்க்ஸ் குடிச்சுக்கிறேன்.
ம், சரி போ.
ம். அம்மா, உங்களுக்கும் கூல் ட்ரிங்க்ஸ் வேணுமா?
இல்ல, எனக்கு எதுவும் வேணாம்.
ம்.
ஹலோ.
ஹலோ கவிதா, என் ஹஸ்பண்டுக்கு ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு.
ஆ,
நீ கொஞ்சம் சீக்கிரம் வரியா?
அப்படியா? நீ இப்ப எங்க இருக்க?
நான் பக்கத்துல இருக்க ஜிஹெச்சுக்கு கூட்டிட்டு போறேன்.
அப்படியா? சரி சரி, நீ அங்கேயே இரு, நான் இப்பவே கிளம்பி வரேன்.
அம்மா, என்னாச்சு?
ஏய், நம்ம குரு அங்கிளுக்கு ஆக்சிடென்ட் ஆயிடுச்சாண்டி.
அப்படியா? எப்போ?
இன்னைக்கு தாண்டி. இப்ப அவர் ஜிஹெச் ஹாஸ்பிட்டல்ல இருக்காராம்.
ம், அப்படியா? அங்கிளுக்கு ஏதாவது ரொம்ப அடிபட்டுருச்சாமா?
என்னமோ அவங்க எனக்கு சரியா சொல்லவே இல்ல. உடனே கிளம்பி வர சொன்னாங்க. சரி, நான் உடனே அங்க போயாகணும். நீ கொஞ்சம் ஜாக்கிரதையா இரு.
ம்.
உனக்கு ஏதாவது தேவைப்பட்டதுன்னா எனக்கு கால் பண்ணு. நான் போயிட்டு சீக்கிரமா வந்துடுறேன். சரியா?
ம், சரிம்மா.
ம், சரி, எனக்கு லேட் ஆயிடுச்சு, நான் போயிட்டு வரேன்.
ம். ஆ, சரிம்மா.
வந்து டோர் லாக் பண்ணிட்டு ஜாக்கிரதையா இரு.
ம்.
சரி, போயிட்டு வந்துடுறேன்.
ம், சரி.
ஆ. யார் வேணும்?
என் பேர் ஸ்ரீதருங்க.
ம்.
நான் உங்கள் வீட்டு மொட்டை மாடியில் ஒரு ரூம் இருக்குல்ல, அங்கே புதுசாக வாடகைக்கு வந்திருக்கேன்.
ம்.
இன்றைக்கி ஹவுஸ் ஓனர் அக்ரிமெண்ட் பேப்பர் தரேன்னு சொன்னாங்க மேடம்.
ஓ. ஆ.
அக்ரிமெண்ட் பேப்பர் ரெடியாக இருந்தால் கொடுக்குறீங்களா?
இல்லங்க. அம்மா இப்பதான் வெளிய போனாங்க. எனக்கு அக்ரிமெண்ட்ட பத்திலாம் தெரியாது. அம்மா அத பத்தி என்கிட்ட எதுவும் சொல்லல. நீங்க நாளைக்கு காலையில வந்து அம்மா கிட்ட கேட்டு வாங்கிக்கிறீங்களா?
அப்படியா? ஆ சரிங்க, நாளைக்கு காலையில் உங்கள் அம்மாக்கிட்டேயே கேட்டு வாங்கிக்கிறேன்.
ம். சரிங்க.
ம்.
வந்துட்டீங்களா? அங்கிளுக்கு எப்படி இருக்குமா?
அவருக்கு கால்ல நல்லா அடிபட்டிருக்கு. இப்ப ஐசியூல இருக்காரு.
அப்படியா? ஆமா, ஆக்சிடென்ட் எப்படி நடந்ததாம்?
இவர் ஆபீஸ்க்கு பைக்ல போயிட்டு இருக்கும்போது ஒரு சின்ன பையன் வேகமா வண்டி ஓட்டிட்டு வந்து இடிச்சிட்டான் போல இருக்கு.
அ, ஐயோ! அப்படியா?
ஆமா. சரி, என்ன பண்றது? உங்க ஆன்ட்டி தான் பாவம் அழுதுகிட்டே இருக்காங்க.
ஐயோ!
அவங்க நாளைக்கு என்ன ஹாஸ்பிட்டலுக்கு வர சொல்லிருக்காங்க.
அப்படியா?
ஆமா.
ம். ம். சரிம்மா. அப்புறம் மேல ஒரு பையன் வாடகைக்கு வந்திருக்கான்ல.
ம்.
அவன் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி வந்துட்டு போனான்.
ஓ.
நீங்க அந்த பையனுக்கு ரெண்டல் அக்ரிமெண்ட் குடுக்கறேன்னு சொல்லிட்டு போனீங்க போல.
ஓ.
அத கேட்கலான்னு வந்தான்.
ம்.
நான் அவன்கிட்ட நீங்க நாளைக்கு காலையில என் அம்மா கிட்ட வந்து கேட்டுக்கோங்கன்னு சொல்லிட்டேன்.
ஓ, அப்படியா? சரி.
ம்.
ஹலோ.
ஹலோ, வணக்கங்க. எனக்கு உடனே ஒரு ரெண்டல் அக்ரிமெண்ட் ரெடி பண்ணணுங்க. நான் உங்களுக்கு ஒரு ஐடி ப்ரூஃப் அனுப்பி வைக்கிறேன்.
ஆ ஓகே மேடம், அனுப்பிச்சி வைங்க, நான் பண்ணிடுறேன். முடிஞ்ச உடனே நானே வீட்டுக்கு எடுத்துகிட்டு வந்து தரேன்.
சீக்கிரம் ரெடி பண்ணுங்க.
Okay madam.
ம்.
ம்.
ம். ஏய், யார் வந்திருக்காங்கன்னு பாரு.
ம். சரிம்மா.
அம்மா ரெண்டல் அக்ரிமெண்ட் பேப்பர் ரெடி பண்ண சொல்லியிருந்தாங்க.
ம்.
அவங்கள்ட்ட கொடுத்துறீங்களா?
ஓகே.
ஆ.
யார் வந்திருந்தாங்க?
ஆ, அம்மா, யாரோ ஒருத்தர் வந்து அக்ரிமெண்ட் பேப்பர் கொடுத்துட்டு போனாரு.
அப்படியா? சரி குடு.
ம்.
சரி, எனக்கு லேட் ஆயிடுச்சு, நான் ஹாஸ்பிட்டல் கிளம்பி போறேன்.
ம்.
ஒருவேளை நான் போனதுக்கு அப்புறமா மேல ஒரு பையன் ரெண்டுக்கு இருக்கான்ல, அவன் வந்தான்னா இத கொடுத்துரு.
ம். ம். சரி, அங்க வச்சிருங்க.
ம்.
ம். ஆ, சொல்லுடி.
என்னடி, நான் உன் நம்பருக்கு ரொம்ப நேரமா ட்ரை பண்ணிட்டே இருக்கேன், நாட் ரீச்சபிளே வருது.
அப்படியா?
சரி அதை விடு, இன்னைக்கு நீ ஆடிஷனுக்கு போனியே, செலக்ட் ஆயிட்டியா இல்லையா?
ஆ, எனக்கு தெரிஞ்சு இந்த வெப் சீரிஸ்ல செலக்ட் ஆயிடுவேன்னு தான் தோணுது. என்ன ஆடிஷன் பண்ணவர் கூட நான் நல்லா நடிக்கிறேன்னு தான் சொன்னாரு. நான் கண்டிப்பா செலக்ட் ஆயிடுவேன்னு கூட சொன்னாரு.
அப்படியா? All the best.
அவர் என்கிட்ட ரெண்டு மூணு புரொடக்ஷன் கம்பெனி நம்பர் கொடுத்தாரு.
ம்.
அவங்களுக்கும் நான் போட்டோஸ்லாம் சென்ட் பண்ணியிருக்கேன்.
ம்.
கண்டிப்பா மூவி சான்சஸ்லாம் கூட கிடைக்கும் போல இருக்குடி.
உண்மையாவா?
ம். ஆமா.
அப்பா. ம்ஹும். அப்படின்னா அந்த பொண்ணு ஆக்ட்ரஸாக ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கா போல இருக்கு. ம், சரி சரி.
<laughs>
கண்டிப்பா நீ இந்த மூவில செலக்ட் ஆகி பெரிய ஹீரோயினி ஆவ. All the best.
Thanks D.
சரிடி, நான் அப்புறம் கூப்பிடுறேன்.
ம்.
ஏம்மா, நான் குரு அங்கிளை பார்த்துட்டு சீக்கிரமா வந்துடுறேன்.
ம்.
நான் வர வரைக்கும் கொஞ்சம் ஜாக்கிரதையா இரு.
ம். சரிம்மா.
சரி, நான் போயிட்டு வரேன்.
ம். ம். <laughs> நீங்களா? அம்மா இப்பதாங்க வெளிய போனாங்க. ஆனா என்கிட்ட அக்ரிமெண்ட் கொடுத்துட்டு தான் போயிருக்காங்க. நான் எடுத்துட்டு வரேன்.
சரிங்க.
ம்.
ம். இங்க தானே வச்சாங்க. ஆ. ஆ. ம். ம். இந்தாங்க.
ஓகேங்க, thanks.
ம். பரவாயில்லங்க.
ஆமாம், நீங்கள் ஏதாவது சினிமாவில் நடிக்க ட்ரை பண்ணிகிட்ருக்கீங்களா?
அ ஆமா. உங்களுக்கு எப்படி தெரியும்?
நான் ஒரு மூவியில் மேனேஜராக ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்கேன் மேடம். எங்கள் கம்பெனியில் புதுசாக ஒரு படம் எடுக்க பிளான் பண்ணியிருக்கோம்.
ஓ. ம்.
நாங்கள் ஏதாவது நியூ ஃபேஸ் கிடைக்குமான்னு எங்கள் பிஆர்ஓட்ட கேட்டிருந்தோம். பிஆர்ஓ தான் உங்கள் ப்ரொஃபைலை காமிச்சார்.
ம்.
அப்போ தான் நீங்கள் சினிமாவில் நடிக்க ட்ரை பண்ணுற விஷயம் எனக்கு தெரிஞ்சுது.
அ அப்படியா? சரி, உள்ள வாங்க. உட்கார்ந்து பேசுவோம்.
ம்
உட்காருங்க.
ம்
சரிங்க. உங்க புரொடக்ஷனோட பேர் என்ன?
இன்னும் எங்கள் ப்ரொடக்ஷனுக்கு பேர் எதுவும் வைக்கலைங்க.
ஆ.
ப்ராஜெக்ட்டு ஆர்டிஸ்ட் எல்லாம் ஃபுல்லாக செட் ஆனதுக்கப்புறமா ப்ரொடக்ஷனுக்கு பேர் வச்சுக்கலான் இருக்கோம். உங்கள் ப்ரொஃபைலு எங்கள் டேரக்டருக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. உங்களை ஆடிஷனுக்கு கூப்பிடலான்னு கூட என்கிட்ட சொல்லியிருந்தாரு.
அப்படியா? ரொம்ப சந்தோஷங்க.
ம்
நான் கூட நெறைய புரொடக்ஷன் கம்பெனிஸ்க்கு என் டீட்டெயில்ஸ் அனுப்பிட்டு தான் இருக்கேன். ஆனா என் ஃபோட்டோ எப்படி உங்க புரொடக்ஷன் கம்பெனிக்கு வந்ததுன்னு தான் தெரியல. சரி, ஒரு நிமிஷம் இருங்க. ம். நான் உங்களுக்கு ஏதாவது குடிக்க எடுத்துட்டு வரேன்.
ஆ சரி,
ம். இந்தாங்க.
தேங்க்ஸுங்க.
ம்.
நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்க. எனக்கு இங்கே நிறையா ப்ரொடக்ஷன் கம்பெனியை தெரியுங்க.
ம்.
உங்களை பற்றி நான் எல்லார்கிட்டையும் சொல்லி வைக்கிறேன்.
அப்படியா? ரொம்ப தேங்க்ஸுங்க.
ம்
எனக்கு மூவில பெரிய ஹீரோயின் ஆகணும்னு ஆசைங்க. அதுக்காக நானு ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன். நீங்க மட்டும் ஹெல்ப் பண்ணீங்கன்னா, உங்கள நான் கடைசி வரைக்கும் மறக்கவே மாட்டேங்க.
நீங்கள் கவலையே படாதீங்க. என்னால் முடிஞ்ச ஹெல்ப்பை நான் கண்டிப்பாக பண்ணுறேன். நான் இது வரைக்கும் எத்தனையோ பேருக்கு ஹெல்ப் பண்ணியிருக்கேன்.
ம்.
நீங்கள் என் ஹவுஸ் ஓனர் வேற, உங்களுக்கு ஹெல்ப் பண்ணாமல் இருப்பேனாங்க?
ஓகேங்க. Thanks.
சரி, என் காண்டாக்ட் நம்பர் வேணால் எடுத்துக்கோங்க.
ஆ ஒரு நிமிஷம் என் மொபைல் இங்க தான் இருந்தது. எங்க போச்சுன்னு தெரியல.
சரி இருக்கட்டும், நீங்கள் உங்கள் நம்பர் சொல்லுங்கள், நான் சேவ் பண்ணிக்கிறேன்.
ஆ.
சொல்லுங்கள்.
Six three zero seven eight.
ஆ ஓகேங்க, நான் அப்புறமா கால் பண்ணுறேன்.
ம். சரிங்க. ஆ கொஞ்சம் மறக்காம உங்களோட புரொடக்ஷன்ல என்ன கொஞ்சம் ரெஃபர் பண்ணுங்க.
ஐயோ, கண்டிப்பாக நான் டேரக்டர்கிட்ட சொல்லி உங்களுக்கு சான்ஸ் வாங்கி தரேங்க.
ம்.
போயிட்டு வரேங்க.
ம். சரிங்க.
ம்.
ஏம்மா, நான் கொஞ்சம் ஹாஸ்பிட்டல் வரைக்கும் போயிட்டு ஆன்ட்டிக்கு சாப்பாடு கொடுத்துட்டு வந்துடுறேன்.
ம். ம்.
கொஞ்சம் நீ வந்து டோரை லாக் பண்ணிக்க.
சரிம்மா, வாங்க.
ம்.
ம்.
சரி, ஜாக்கிரதையா இரு.
ம். சரிம்மா.
சீக்கிரம் வந்துடுறேன்.
ம்.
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 ஹாய்.
நீங்களா? ஹாய்.
என் மொபைல் சுவிட்ச் ஆஃப் ஆயிடுச்சுங்க. என் சார்ஜரில் சார்ஜ் போட்டால் சரியாக ஏற மாட்டேங்குது.
ம். ம்.
உங்ககிட்ட சார்ஜர் இருக்குங்களா?
ஆ இருக்குங்க. சரி, உங்க ஃபோன் சி டைப்பா?
ஆமாங்க.
ஆ தேர்ட்டி ஃபைவ் வாட்ஸ் சார்ஜர் தான் இருக்கு. பரவாயில்லையா?
ஆ, எதாக இருந்தாலும் பரவாயில்லைங்க. எனக்கு ரொம்ப முக்கியமான கால்லாம் வரும்.
ம்.
இந்த நேரம்னு பார்த்து என் ஃபோனில் சார்ஜ் இல்லாமல் சுவிட்ச் ஆஃப் ஆயிடுச்சு.
ம்.
நீங்கள் சார்ஜர் கொடுத்தீங்கன்னா சார்ஜ் ஏறின உடனே கொடுத்துருவேன்.
சரி, இருங்க. நான் இப்பவே போய் சார்ஜர் எடுத்துட்டு வரேன்.
ம்
ம். இந்தாங்க, சார்ஜ் போட்டுக்கோங்க.
ம் ரொம்ப தேங்க்ஸுங்க.
ம்.
என்னங்க நீங்கள், உங்களுக்கு சினிமாவில் சான்ஸ் எல்லாம் வாங்கி தரப்போகிறேன்.
ஆ.
ஆனால் நீங்கள் இது வரைக்கும் என்ன வெளியவே நிற்க வச்சு தான் பேசிகிட்டு இருக்கீங்க. என்னை உள்ளெல்லாம் கூப்பிட மாட்டீங்களா?
ஆ ஐயோ! சாரிங்க. சரி, உள்ள வாங்க.
ஆ
அ வந்து உட்காருங்க.
ம் சரிங்க. உங்கள் ப்ரொஃபைலை வேறு ப்ரொடக்ஷன் கம்பெனிக்கு அனுப்புனீங்களா?
ஆ அதெல்லாம் அனுப்பிட்டு தாங்க இருக்கேன். ஆனா இதுவரைக்கும் ஆக்டிங்க்கு எந்த சான்ஸும் கிடைக்கலங்க.
சரிங்க. உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயத்தை பற்றி பேசணும், பேசலாங்களா?
அப்படியா? சரி, சொல்லுங்க.
நான் நேற்று எங்கள் டேரக்டர்கிட்ட உங்களை பற்றி சொன்னப்போ ஹீரோயின் சான்ஸே கொடுக்கலான்னு சொன்னாருங்க.
அப்படியா? ரொம்ப தேங்க்ஸுங்க.
நான் இப்படி கேட்குறேன்னு தப்பாக நினச்சிக்காதீங்க.
ஆ.
உங்களுக்கு இந்த சான்ஸை வாங்கி தரதுனால எனக்கு ஏதாவது லாபம் இருந்தால் நல்லாயிருக்கும்.
ஏங்க, இத கேட்கவா இவ்ளோ தயங்குனீங்க? எனக்கு தர சம்பளத்துல உங்களுக்கு பர்சன்டேஜ் தரேங்க.
பர்சன்டேஜில் எனக்கு எதுவும் தேவையில்லைங்க.
அப்படியா? வேற என்ன வேணுங்க?
நீங்கள் எனக்கு வேற ஏதாவது கொடுத்தீங்கன்னா நல்லாயிருக்கும்.
வேறன்னா என்ன கேக்குறீங்க?
நீங்கள் என் கூட கொஞ்ச நேரம் ஸ்பெண்ட் பண்ணீங்கன்னா எனக்கு தெரிஞ்ச எல்லா டேரக்டர்ஸ்கிட்டையும் சொல்லி உங்களை இண்டஸ்ட்ரியிலேயே பெரிய ஆக்ட்ரஸாக ஆக்கலான் இருக்கேன்.
ம். ஹலோ, என்கிட்ட இப்படி பேசுறதுக்கு உங்களுக்கு எவ்ளோ தைரியம் இருக்கணும்? எப்படிங்க கூச்சமே இல்லாம இப்படி ஓப்பனா கேக்குறீங்க? நான் உங்கள ரொம்ப நல்லவர்னு நினைச்சிட்டு இருந்தேன்.
உங்களால எனக்கு ஏதாவது சினிமால சான்ஸ் கிடைக்கும்னு பார்த்தா, கடைசியில நீங்க என்ன இவ்ளோ கேவலமா இருக்கீங்க? இப்படி பண்ணிலாம் வர சான்ஸ் எனக்கு தேவையே கிடையாது.
ஏங்க அவசரப்படாதீங்க. இது உங்களுக்கு கிடைச்ச நல்ல சான்ஸுங்க. ஏன்னா எங்களுது பெரிய ப்ரொடக்ஷனுங்க. எங்கள் மூவியில் மட்டும் நீங்கள் ஹீரோயினாக நடிச்சிங்கன்னு வைங்க, அதுக்கப்புறம் உங்கள் தலையெழுத்தே மாறிடுங்க.
ம்.
பயங்கரமாக ரீச் ஆகிடுவீங்க. அதுக்கப்புறமா உங்களுக்கு பெரிய பெரிய படத்துலலாம் சான்ஸ் கிடைக்கும். அதுக்கப்புறமா நீங்கள் லட்சக்கணக்கில், ஏன் கோடி கணக்கில் கூட சம்பளம் வாங்கலாம்.
ம்.
அப்புறம் என்ன, ஆடி காரு, பிஎம்டபிள்யூ, ஈசிஆரில் பங்களா கூட வாங்கலாம். இது உங்களுக்கு கிடைச்சிருக்க பெரிய சான்ஸுங்க. இப்படிப்பட்ட சான்ஸை அவசரப்பட்டு மிஸ் பண்ணிடாதீங்க. நீங்கள் ஒரு தடவை நான் சொன்ன விஷயத்தை பற்றி நல்லா யோசிச்சு முடிவெடுங்க, சரிங்களா? ஒரு வேளை உங்களுக்கு ஓகேனா என்கிட்ட சொல்லுங்கள், சரிங்களா? நீங்கள் மட்டும் நான் சொன்ன மாதிரி செஞ்சா அதுக்கப்புறம் நீங்கள் இந்த இண்டஸ்ட்ரியிலேயே பெரிய ஹீரோயின் ஆகிடுவீங்க. சரி, நான் கிளம்புறேன்.
ம். என்ன இது இப்படி சொல்றாரு? இவர் சொல்றதெல்லாம் கேட்க நல்லா தான் இருக்கு. இவரை நம்பலாமா? ஒன்னும் புரியலையே. இப்ப என்ன பண்றது? ம். ம். ஹலோ, யாரு?
ஹலோ,
என்னங்க, என்னோட குரலை கேட்டு கூட கண்டுபிடிக்க முடியலையா?
ஆ, நீங்களா? சொல்லுங்க.
நான் சொன்னதை யோசிச்சு பார்த்தீங்களா?
நீங்கள் மட்டும் ஓகேன்னு சொன்னீங்கன்னா.
உங்களை நான் பெரிய ஹீரோயின் ஆக்கி காட்டுறேன்.
நீங்கள் மட்டும் நான் சொன்ன மாதிரி நடந்துக்கிட்டீங்கன்னா.
உங்கள் எதிர்காலமே ரொம்ப பிரகாசமாயிடும். நீங்கள் ஓகேன்னு சொன்னீங்கன்னா உங்களை கண்டிப்பாக நான் பெரிய ஹீரோயின் ஆக்குறேன். நீங்கள் என் ரூமுக்கு ஒரு முறை வந்தால் போதும். என்ன சொல்கிறீங்க? ஆ, நீங்கள் தானா? வாங்க உட்காருங்க. ஏன் நிற்கிறீங்க? உட்காருங்க.
ம்.
நீ இப்பதான் கரெக்டாக முடிவெடுத்திருக்க. இந்த வருஷமே நீ எவ்வளோ பெரிய ஹீரோயின் ஆகுறன்னு பாரு. இந்த நிமிஷத்துலேருந்து உனக்கு நல்ல நேரம் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. அடுத்த வாரமே உன்னை எங்களோட மூவியில் நான் ஹீரோயின் ஆக்கி காட்டுறேன்.
என்ன இவ கதவு சும்மா தாப்பா போட்டுட்டு எங்க போனா? சுருதி, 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 எங்க போயிருப்பா இவ? எதுக்கும் சிசிடிவி கேமராவை செக் பண்ணி பாப்போம். ம், இவ எதுக்கு மேல போறா?
வாழ்க்கையில் எப்பவுமே இப்படி தான் புத்திசாலித்தனமாக முடிவெடுக்கணும். நீ எடுத்த இந்த முடிவு உன்னை எங்கே கொண்டு போய் நிறுத்த போகுது தெரியுமா? இந்த நேரத்தில் யாரு?
ஏய், ரெண்டு பேரும் ரூமை லாக் பண்ணிக்கிட்டு என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
அது
ஏய், உனக்கு இங்க மேல என்னடி வேலை? கேக்குறல்ல, மேல எதுக்குடி வந்த? சொல்லுடி, இவன் ரூமுக்கு நீ எதுக்கு வந்த?
அம்மா, இவர் எனக்கு சினிமால ஹீரோயின் சான்ஸ் வாங்கி குடுக்கறேன்னு சொன்னாரு. சினிமால சான்ஸ் வேணும்னா இவர் சொன்ன மாதிரிலாம் நான் செய்யணும்னு சொன்னாரு.
ம்,
அதான் வந்தேன்.
டேய் ஃப்ராடாடா நீ? நீ என்கிட்ட ஐடில வேலை செய்யறதா தானே சொன்ன? நீ எப்படிடா என் பொண்ணுக்கு படத்துல சான்ஸ் வாங்கி தருவ? அப்படின்னா என் பொண்ணுகிட்ட இப்படி சொல்லி அவளை ஏமாத்தலான்னு பாக்குறியா? ராஸ்கல், உன்னெல்லாம் சும்மாவே விடக்கூடாது. உன்னை என்ன பண்றேன்னு பாரு. இப்பவே உன்னை போலீஸ்ல புடிச்சு கொடுத்து நான் யாருன்னு காமிக்கிறேன். வாடா, வான்னு சொல்றேன்ல.
Madam madam sorry madam, please madam, என்னை மன்னிச்சிருங்க மேடம்.
ம்,
நான் தெரியாமல் ஏதோ இப்படிலாம் பண்ணிட்டேன். என்னை தயவு செஞ்சு மன்னிச்சிருங்க மேடம். இனிமேல் இப்படி பண்ண மாட்டேன் மேடம்.
டேய், உன்னை நான் நல்ல பையன் நினைச்சேன்டா. ஆனா நீ என் பொண்ணு வாழ்க்கைய நாசம் பண்ணலான்னு பார்த்தல்ல. உன்னெல்லாம் சும்மாவே விடக்கூடாதுடா. நட்ரா போலீஸ் ஸ்டேஷனுக்கு.
மேடம் சாரி மேடம், ஏதோ தெரியாமல் பண்ணிட்டேன். இனிமேல் யாருக்கிட்டையும் இந்த மாதிரி நடந்துக்க மாட்டேன் மேடம். இந்த ஒரு தடவை மன்னிச்சிருங்க மேடம்.
நீ என் பொண்ணை ஏமாத்த நினைச்ச மாதிரி இன்னும் எத்தனை பொண்ணுங்களை ஏமாத்தினியோ? உன்னெல்லாம் சும்மா விடக்கூடாதுடா. வாடா,
Madam madam sorry madam, madam please madam, madam வேண்டாம் மேடம், மேடம் ப்ளீஸ் மேடம், madam.
வாடா, வா, வான்னு சொல்றேன்ல.